Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, காளி அம்மா வீட்டுக்கு போலீஸ் எல்லாருமே போயிட்டு மாயா இருக்காங்களாம் சர்ச் பண்ணி பார்த்துட்ருப்பாங்க. அதுக்குள்ளேயே இங்கே காளி அம்மா மாயாவை ஒரு ட்ரம்குள்ளே போட்டு ஒளிய வச்சு மேலே துணி எல்லாமே போட்டிருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு போலீஸ் வருவாங்க. அப்போது காளி அம்மா கிட்டே இங்கே என்ன ட்ரம் இருக்குது, துணியெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களேன்னு கேட்பாங்க. அதுக்கு காளியம்மா இல்லை, இந்த துணி எல்லாமே எடுத்து மடித்து வைக்கணும், அதனால் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் போலீஸ் பார்த்தீங்கன்னா அதை சர்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ காளியம்மா மனசுக்குள்ளேயே மாட்டிப்போமோன்னு வந்து ரொம்பவே பயந்து போய் பார்த்துட்ருப்பாங்க. கரெக்டாக அதுக்குள்ளேயே அவருக்கு ஒரு கால் வரும். அதனால் அவர் பேசிக்கிட்டே வெளியே வந்துடுவாங்க. காளியம்மா போலீஸ்கிட்ட என்ன வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டீங்கல்ல, எங்கன்னா மாயா இருந்தாலா அப்படின்னு வந்து கேட்பாங்க. சாரி மேடம் சொல்லிட்டு போலீஸ் எல்லாருமே அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மாயாவை கூப்பிடுவாங்க. மாயா வெளியே வந்ததும் ரொம்ப thanks madam அப்படின்வாங்க. காளியம்மா மாயாவை பார்த்து, சரி நீ அந்த ரேவதியை சுட்டல, அவள் பொழைக்க மாட்டாள் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மாயா, கண்டிப்பாக அவள் பொழைக்க மாட்டா, அவளோட இதயத்தை பார்த்து தான் நான் சுட்டிருக்கேன், கண்டிப்பாக அவள் செத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட உடனே காளியம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அது சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் ஒரு இழப்புன்னும் போது அது எனக்கு இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இது போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து ஹாஸ்பிட்டலில் ரேவதிக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. வெளியே எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரோகிணி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, ரேவதிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாயா இப்படி பண்ணிட்டாளேன்ட்டு. இங்கே சுவாத்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க, அக்கா யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினச்சதே கிடையாது, அக்காவுக்கு போய் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாயாவை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. மயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பிரசாதம் வாங்குற மாதிரி வந்து அவள் ரேவதி இப்படி சுட்டு தள்ளிட்டு போயிட்டாலே அவளை சும்மாவே விடக்கூடாது பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு பாட்டி வருவாங்க. கார்த்திகை ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் நேராக பார்த்தீங்கன்னா போய் ரோகிணி கிட்ட விசாரிப்பாங்க. ரோகிணியும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அந்த சந்திரா சும்மா இருப்பாங்களா, ஒரே டென்ஷன் ஆகிட்டு, ஏ கிழவி எதுக்காக இங்கே வந்த, நலம் விசாரிக்கிற மாதிரி வந்து சேர்ந்துக்கலான்னு பார்க்குறியா, ஏற்கனவே துர்காவை பிரித்து கூட்டிகிட்டு போனது போதாதா, இப்போ யாரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போய்டு, ஏற்கனவே அக்கா உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ராஜராஜனும், ஏன் சந்திரா இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரோகிணியும் வந்து, சித்தி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, பாட்டியே ரேவதிக்கு என்ன ஆச்சுன்னு துடிச்சு பிடிச்சி ஓடி வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, ஏன் இந்த மாதிரி வார்த்தையால் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எங்கள் மயிலும் வந்துட்டு, சின்னத்தை நீங்கள் பேசுகிறது எந்த அளவுக்கு கோவம் வருது தெரியுமா, ஏன் இந்த மாதிரி கோவம் வர மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க என்ன பண்ணாங்க, பாவம் அவங்க பேத்திக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட போயிட்டு, ஐயா எதுவுமே ஆகாது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. டாக்டர் வெளியே வருவாங்க. எல்லாருமே டாக்டர் கிட்ட விசாரிப்பாங்க, ரேவதிக்கு ஒன்றும் ஆகாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டாக்டர் வந்து அவங்களோட இதயத்துக்கு மேலே புல்லட் பட்டிருக்கு, அதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், இப்போதைக்கு எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
பாட்டி பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்டே நான் கோவிலுக்கு போயிட்டு வரேன், அந்த அம்மன் கிட்டேயே கேட்குறேன்னு சொல்லிட்டு நேராக கோவிலுக்கு வந்து, அம்மா தாய் ரேவதிக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவள் அங்கே படுத்த படுக்கையாக இருக்கா, அவள் உயிர் பழிச்சு வந்துடணும், நான் உனக்கு என்னோடய நிலத்தை எழுதி கொடுக்குறேன், நான் இந்த மாதிரி சொல்கிறது எனக்கு தப்புன்னு புரியுது, ஆனால் என்னோடய பேத்தியோட உயிர் எனக்கு முக்கியம், அதனால் தயவு செஞ்சு ரேவதியோட உயிரை காப்பாற்றி கொடுத்துரு அப்படின்னு வந்து வேண்டிகிட்டு இருப்பாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகிட்டு, மாயா உனக்கு ஜெயிலில் வந்து நான் அவ்வளோ எச்சரிக்கை கொடுத்தேன், என் பொண்ணை துடிக்க துடிக்க நீ சுற்றுக்கலை, உன்னை சும்மாவே விட மாட்டேன், நான் இப்போவே உன்னை என்ன பண்ணுற பாருன்னு கோவமாக போவாங்க. எங்கக்கா போகிற அப்படின்னு சந்திரா கேட்கும்போது, காரில் துப்பாக்கி வச்சுருக்கேன், அந்த மாயாவை எங்கே இருக்காலும் தேடி கண்டுபிடிச்சி சுடாமல் விட மாட்டேன் அப்படின்வாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா போய் தடுத்துட்டு, அத்தை நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கண்டிப்பாக அந்த மாயா போலீஸ்கிட்ட மாட்டிப்பா, நீங்கள் தேவையில்லாமல் எங்கேயுமே போகாமல் ரேவதி கூடவே இருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாமுண்டீஸ்வரியும் ஓகே சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கோவிலில் ஒருத்தர்கிட்ட போயிட்டு, ஊர்க்காரங்க எல்லாம் உங்களுக்கு இந்த கோவில் பக்கத்தில் இடம் இருக்குல்ல, அந்த இடத்த தரீங்களா, துர்க்கை அம்மனுக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு அவர் வந்து அந்த இடத்த விற்று தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அதனால் அது என்னால் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இதெல்லாமே பாட்டியும் வந்து கேட்டுருவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு என்னோடய இடம் இருக்குது, அதை நாளைக்கே நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஊர்க்காரங்களும் போயிடுவாங்க. கோவிலில் ஒரு அம்மா பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை பார்த்த உடனே பாட்டி அங்கே போயிட்டு, என்னோடய பேத்திக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து அவளுக்கு விபூதி வச்சு விடணும் அப்படின்வாங்க. அதை கேட்டு அவங்களும் வந்து ஓகே சொல்லிவிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டி கூட கிளம்புவாங்க. இங்கே டாக்டர் வெளியே வந்தவுடனே திரும்பவும் ரேவதிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியாயிடுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட டாக்டரும் அதான் சொன்னேன் இல்லைங்களா, ஆப்ரேஷன் பண்ணி அந்த புல்லட்டை எடுத்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக் எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்க அப்போனா உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு ராஜராஜன் சொல்லுவாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு, இந்த ஆப்ரேஷனை எங்களால் பண்ண முடியாது, இதுக்கு ஸ்பெஷலிஸ்டான ஒரு டாக்டர் இருக்கார், அவர் வந்து தான் பண்ணணும், ஆனால் அவர்கிட்ட பேசி பார்த்துட்டோம், அவர் ஒரு அசைன்மெண்ட் விஷயமா USA கிளம்பிட்டுருக்காங்க, அதனால வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் அந்த டாக்டர் நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பார். அதை கேட்ட டாக்டர் வந்துட்டு நாங்களே பேசி பார்த்துட்டோம், வரமாட்டேன்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் ட்ரை பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் அட்ரஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கார்த்திக்கிட்ட அட்ரஸ் கொடுப்பாங்க. கார்த்திக்கும் அந்த அட்ரஸ்க்கு போவாங்க. நேராக டாக்டரையும் போய் மீட் பண்ணிவிட்டு, நான் ரேவதியோட ஹஸ்பண்ட், நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னோடய ஒய்ஃப்க்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட டாக்டரும் வந்து எனக்கு எல்லாத்தையுமே கால் பண்ணி சொன்னாங்க, ஆனால் நான் இப்போ முக்கியமான ஒரு விஷயமா USA கிளம்பிட்டுருக்கேன், என்னால் முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக் அந்த டாக்டரை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணுவாங்க.
அதுக்கு டாக்டர் கார்த்திக்கிட்ட நான் ஒரு முக்கியமான செமினார் விஷயமா போயிட்டுருக்கேன், அதுவும் இல்லாமல் இதுக்கு நிறையவே நான் செலவு பண்ணியிருக்கேன், திடீர்னு அதை கேன்சல் பண்ணால் எல்லாமே எனக்கு லாஸ் ஆகிடும் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் டாக்டர்கிட்ட நீங்கள் தப்பாக எடுத்துக்கலனா அந்த காசை நானே உங்களுக்கு கொடுத்துட்றேன் சார், தயவு செஞ்சு எப்படியாச்சும் வந்து என்னோடய ஒய்ஃபை காப்பாற்றி கொடுங்க அப்படின்வாங்க. கார்த்திக் ரெக்வஸ்ட் பண்ணதுனால டாக்டரும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ரேவதியை செக் பண்ணி பார்ப்பாங்க.
அப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே டாக்டர்கிட்ட என்னாச்சு, என்னோடய பொண்ணை காப்பாற்றிடலாம் தானே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்பாங்க. அதுக்கு டாக்டர் வந்துட்டு இன்னும் அவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் இருக்காங்க, 4 ஹவர்ஸ்க்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சரிங்க டாக்டர், உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டாக்டரும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு ரேவதிக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.